தரமான பிஓபிஎஃப் சிஸ்டர்னு கேட்டு வாங்குங்க.
தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா, தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா.
தேநீரின் உன்னத கலை.
கம்பஹா ரத்துபஸ்வல பகுதியில் நேற்றைய தினம் ஏற்பட்ட அமைதியின்மை தொடர்பான விசாரணைகள் கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக மேல் மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அனுர சேனாநாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பில் ராணுவத்தினரும் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக ராணுவ ஊடக பேச்சாளர் பிரிகேடியர் ருவான் வணிகசூரிய குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவத்தில் உயிரிழந்த பாடசாலை மாணவனின் சடலம் கம்பஹா ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவத்தில் காயமடைந்த நாற்பத்தொரு பேர் ஐந்து வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
கம்பஹா வெலிவேரிய ரத்துபஸ்வல பிரதேசத்தில் இன்று பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. நேற்றைய தினம் தற்காலிகமாக மூடப்பட்டிருந்த கம்பஹா பியகம பிரதான வீதி இன்று முற்பகல் திறக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் தற்போது அமைதி நிலவுவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். எவ்வாறாயினும் வெலிவேரிய நகர் மற்றும் அதனை ஆண்டிய பகுதிகளில் போலீசார் உள்ளிட்ட பாதுகாப்பு பிரிவினர் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதுடன் போலீஸ் கலக தடுப்பு பிரிவினரும் அங்கு கடமைகளில் ஈடுபட்டிருந்த காட்சிகள் எமது கேமராக்களில் பதிவாகியிருந்தன. குறித்த பகுதியில் உள்ள தொழிற்சாலை ஒன்றிலிருந்து வெளியேறும் கழிவுப் பொருட்களினால் ரத்துபஸ்வல மற்றும் அதனை ஆண்டிய பகுதிகளில் நீரில் அசுத்தமாகின்றமைக்கு தீர்வொன்றை பெற்றுத்தரக்கோரி கடந்த சில தினங்களாக பிரதேச மக்கள் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். நேற்று மாலையாகும் போது குறித்த ஆர்ப்பாட்டம் வலுவடைந்து மோதலாக உருவெடுத்திருந்தது. இந்த அமைதியின்மையின் போது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் காயமடைந்ததாக கூறப்படும் பதினேழு வயதான பாடசாலை மாணவன் நேற்றிரவு உயிரிழந்திருந்தார். வெலிவேரிய ஹிலான்வத்த பகுதியைச் சேர்ந்த கே ஏ டி அகில தினேஷ் என்ற மாணவனே உயிரிழந்துள்ளார். தந்தையின் அரவணைப்பு இல்லாத இந்த மாணவன் உயிரிழக்கும் போது தனது பாட்டியின் அரவணைப்பில் இருந்துள்ளார். பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருடன் நேற்று மாலை இடம்பெற்ற கலந்துரையாடலில் முடிவொன்று எட்டப்பட்ட நிலையில் இவ்வாறான சம்பவம் ஒன்று நிகழ்ந்தமை கவலை அளிப்பதாக இன்று முற்பகல் உயிரிழந்த மாணவனின் வீட்டிற்கு சென்ற சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் அனுர சேனாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். நீர் அசுத்தமாகின்றமைக்கு குறித்த தொழிற்சாலை காரணம் என குழு ஒன்று நியமிக்கப்பட்டு உறுதி செய்யப்படும் வரை அந்த தொழிற்சாலையை தற்காலிகமாக மூடுவதற்கு இந்த கலந்துரையாடலின் போது தீர்மானம் எட்டப்பட்டிருந்தது.
මේ දරුවගේ
இந்த பிள்ளையின் இறுதிச் சடங்கு சிறப்பாக நடைபெற வேண்டும். அரசாங்கம், ஜனாதிபதி, பாதுகாப்பு செயலாளர் ஆகியோர் இந்த பிள்ளைக்காக அதிகபட்ச நடவடிக்கை முன்னெடுப்பதாக எமக்கு வாக்குறுதி அளித்தனர்.
වෙනුවෙන් ගන්න උපරිමය විශ්වාස කරන්න බැරි විදිහට මේක කරනවා කියලා අපිට පොරොන්දුවක් දීලා තියෙනවා.
இதுவழி சர்ச்சை ஏற்படுத்தியுள்ள குறித்த தொழிற்சாலை இரு வாரங்களுக்கு தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது.
අපි බලාපොරොත්තු වෙන්නේ පිරිසුදු වතුර ටික, ඒ වගේම අර විෂ
தூய்மையான நீரையை நாம் எதிர்பார்த்தோம். அத்துடன் இவ்வாறு விஷத்தை அனுப்பும் தொழிற்சாலையை மூடுவதனூடாக மக்களின் வாழ்க்கையை வழமை நிலைமைக்கு திருப்புவதே எமது உண்ணாவிரதம் மற்றும் இந்த மக்கள் போராட்டத்தின் நோக்கமாக இருந்தது. அங்கு நாம் மத வழிபாடுகளிலேயே ஈடுபட்டிருந்தோம். பலரின் மத்தியில் இடம்பெற்ற சம்பவமே இது. நேற்றிரவு எனது பாதுகாப்பிற்காக நான் வேறு ஒரு இடத்தில் இருந்தோம். தற்போது மரண அச்சுறுத்தல் எனக்கு விடுக்கப்பட்டுள்ளது. கடத்தல் தொடர்பான அறிவித்தல்களும் வழங்கப்பட்டுள்ளன. அதனால் எனது பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு நான் அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுக்கின்றேன்.
මරණ තර්ජන තියෙනවා, ඒ වගේම අතුරුදහන් කිරීම පිළිබඳව තර්ජන තියෙනවා. විශේෂයෙන්ම මම මේ පවතින රජයෙන් ඉල්ලා හිටින්නේ මගේ ආරක්ෂාව සම්පූර්ණයෙන්ම තහවුරු කරන්න ඕනේ.
இதேவேளை சம்பவத்தில் காயமடைந்து கவலைக்கிடமான நிலையில் இருந்த ஒருவர் தேசிய வைத்தியசாலைக்கு நேற்றிரவு மாற்றப்பட்டார்.
காயமடைந்த ஏனையோர் கம்பஹா, வத்துப்பிட்டிவல, உடுவில மற்றும் ராகமை ஆகிய வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
වතුර ප්‍රශ්නයක් නෑ. අපි
அரசாங்கத்திடம் நாம் உண்பதற்கு உணவு கேட்கவில்லை, சம்பளத்தை அதிகரிக்குமாறு கோரவில்லை. இந்த குடிநீரை வழங்குமாறே நாம் கேட்கின்றோம். குடிக்க நீர் மாத்திரம் போதுமானதல்ல, குளிப்பதற்கும் நீர் வேண்டும் அல்லவா?
බොණ්ඩ වතුර දුන්නට වැඩක් නෑ. අපි නාන්න එපා. නාම කසන කුණු වෙනවා.
இதேவேளை சம்பவத்தில் காயமடைந்தவர்களை பார்வையிடுவதற்காக அரசியல்வாதிகள் இன்று கம்பஹா வைத்தியசாலைக்கு சமூகம் அளித்திருந்தனர்.
කාලෙකින් දැක්කේ.
ඔය ඉතින් අපි දැන් ඉතින් කොහොමද? පරණ මිත්‍රයෝ දෙන්න. ආ රයිට්. හරි. දැන් කවුද ඉන්නේ බාරගන්න? ඒ මරණය පිළිබඳව මම ඒකට සන්තෝෂ වෙන්නේ නැහැ.
இந்த உயிரிழப்பு தொடர்பில் நான் மகிழ்ச்சி அடையவில்லை. அது ஒரு தவறு என நான் கூறுகிறேன். எனினும் அமைதி ஏற்படுத்துகின்ற சந்தர்ப்பத்தில் இவ்வாறு இடம்பெறலாம். எனினும் இவ்வாறு நடந்திருக்க கூடாது. எமது சந்தேகம், நம்பிக்கை மற்றும் பொறுமை இல்லாமையே இவ்வாறு இடம்பெற்றமைக்கு காரணமாகும். அவர்கள் சற்று நான் கூறியமையை கேட்டிருந்தால் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்காது.
ඉවසීම නැතිකම නිසා. පොඩ්ඩක් ඒ උදවිය මම කී දෙයට සමන් දුන්නා නම් මේ විනාශය වෙන්නේ නැහැ.
අවුරුදු දාහතක පාසල් යන ළමයි
மக்களின் பிரச்சனை ஒன்று தொடர்பில் பேசுகின்ற சந்தர்ப்பத்தில் பாடசாலை செல்லும் பதினேழு வயது பிள்ளையொருவர் உயிரிழந்தமை மிலேச்சத்தனமான செயலாகவே நாம் கருதுகிறோம்.
ම්ලේච්ඡ ක්‍රියාවක් හැටියට මම දකින්නේ.
இதேவேளை கம்பஹா நீதவான் டிக்கிரிக்கே ஜெயதிலக சம்பவம் தொடர்பான நீதவான் விசாரணைகளை இன்று முற்பகல் மேற்கொண்டிருந்தார்.
ගරු මහේස්ත්‍රාත්තුමා දෙනවා උසාවියේ. එදාට ඇවිදලා සාක්ෂි දෙන්න පුළුවන්. ඒ නිසා අද පොඩ්ඩක් පැත්තකට.